Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி தேங்காய் சாதம் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேன் வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சம் போல் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லாவே பொரியட்டும். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு உளுத்து பருப்பு போட்டுக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஜீரகமும் சோம்பும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்க வேண்டியது தான். அதுவும் ஓரளவுக்கு பொரியட்டும். அதுக்கப்புறமா முந்திரி வந்து நம்ம தேவைக்கு போட்டுக்க வேண்டியது தான். போட்டுட்டு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாவும் 2 பச்சை மிளகாவும் போட்டுட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி விட வேண்டியது தான். இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். இப்போ வந்து சின்ன வெங்காயம் தான் நான் நறுக்கி வச்சுருக்கேன். இந்த தேங்காய் சாதத்துக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஒரு 25 கிராம் அளவுக்கு எடுத்து நம்ம போட்டுக்க வேண்டியது தான். ஒரு பெரிய வெங்காய அளவுக்கு நம்ம எடுத்து போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து வதக்கி விட வேண்டியதான். தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு 4 சீல் தேங்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா துருவி எடுத்துட்டேன் ஜாரில் போட்டு. அதோட ஈரத்தன்மை வந்து நல்லா வந்து வடியணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு சாதத்துக்கு நல்லாயிருக்கும். அடி பிடிக்காமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது. அதோட நீர்த்தன்மைலாம் நல்லா போயிட்டதுக்கப்புறமா நம்ம சாதம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் யூஸ் பண்ணியிருக்க பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சீரக சம்பா இல்லை நார்மலாக நம்ம வீட்டில் வடிக்கக்கூடிய சாதம் வடிக்கக்கூடிய அரிசி கூட எடுத்து நம்ம வடிச்சிக்கலாம். வடிக்கும் போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. ஏன்னா சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். எண்ணெய் நல்லெண்ணெய் இல்லை சாதா எண்ணெய் கூட விட்டுக்கலாம், ரீஃபண்ட் ஆயில் இந்த மாதிரி. இப்போ நல்லா வந்து சாதம் உடையாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். நான் சாதம் வடிக்கும் போது உப்பு போடலை. இப்போ தேவைக்கு நம்ம வந்து உப்பு போட்டுக்க வேண்டியதுதான். உப்பு போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடும். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து நெய் விட்டுக்கோங்க. ஏன்னா நான் வந்து நெய் விடலை. ஏன்னா வந்து தேங்காவே நம்மளுக்கு ரொம்ப திகட்டுற தன்மையாக இருக்கும். அதனால் நான் நெய் விடலை. தேவைப்பட்டால் நீங்கள் வந்து நெய் ஊற்றி கூட சாப்பிட்லாம். இப்போ நல்லா வந்து ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலையெல்லாம் எடுத்து நல்லா நறுக்கி அது கூட சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பசங்களும் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ் கட்டுறதுக்கு நல்லாவே இருக்கும். நம்ம நல்லா வதக்கிட்டனால மதியானம் வந்து கெட்டு போகாமலும் இருக்கும். நம்ம பாஸ்மதி அரிசி தேங்காய் பால் கூட சேர்த்து வேக வச்சு தனியாக வடித்து எடுத்து கூட செய்யலாம். சூப்பராக இருக்கும் இந்த சாதத்துக்கு. அடுத்த வீடியோவில் அது எப்படி செய்யுதுன்னு அது பண்ணி காமிக்கிறேன். என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்க மாதிரி உங்களை இந்த வீடியோ போய் தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம்.